News 10 Tamil சேனலுக்கு like, share and subscribe. Thank you.
Tamil Nadu அரசினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர், சுற்றுலா, பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை மற்றும் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மணிவாசன் IAS அவர்களே, இறுதியாக நன்றியுரையாற்ற இருக்கிற தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தினுடைய ஆணையர், சுற்றுலா ஆணையர் மற்றும் சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தினுடைய மேலாண்மை இயக்குனர் மரியாதைக்குரிய ஷில்பா பிரபாகர் சதீஷ் IAS அவர்களே, இந்திய அரசினுடைய சுற்றுலாத்துறை மண்டல இயக்குனர் வெங்கடேசன் அவர்களே, சுற்றுலாத்துறை மிகவும் சிறப்பாக வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு சுற்றுலா கொள்கை என்று 2023ஆம் ஆண்டிலே அறிவித்து ஒரு சிறப்பான சுற்றுலா கொள்கை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். எல்லோரையும் வரவேற்று ஒரு அமைதியான சூழலிலே மகிழ்ச்சியாக அனைத்து சுற்றுலா பயணிகளும் வந்து செல்வதற்கு ஒரு சிறந்த உகந்த மாநிலமாக தமிழ்நாடு விளங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் 34 கோடி ரூபாயை லாபமாக ஈட்டியிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி வெளியிடப்பட்ட சுற்றுலா கொள்கை 2023இல் முன்னிலை சுற்றுலா பிரிவை வகைப்பாட்டில் அறிவிக்கப்பட்ட வணிக சுற்றுலா, MICE, meetings, incentives, conferences and exhibitions என்கிற அளவில் சந்திப்புகள், ஊக்க பயணங்கள், மாநாடுகள் மற்றும் கண்காட்சிகளை உலக அளவில் மாநிலத்தின் வளர்ச்சிக்கு, வணிக வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுகிற வகையிலே அமைந்திருக்கிறது. மிக சிறப்பாக தமிழ்நாடு சுற்றுலாத்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. உள்நாடு மற்றும் வெளிநாட்டு பயண சந்தைகளில் பங்கேற்று தமிழ்நாடு மாநிலத்தினுடைய ரம்மியமான சுற்றுலா வளங்களை விளம்பரப்படுத்தி தமிழ்நாட்டை சிறந்த சுற்றுலா மாநிலமாக உலகளவில் நிலைநிறுத்தி வந்தது நம்முடைய தமிழ்நாடு அரசும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் பேருதவியாக இருந்து வருகிறார்கள். சுற்றுலா வாய்ப்புகளை வெளிப்படுத்துகிற வகையிலே தொழில்துறை ஒத்துழைப்பை வளர்க்கவும், சுற்றுலாத்துறையிலே முதலீடுகளை ஈர்க்கவும், அதே போல சர்வதேச பங்குதாரர்களை ஒன்றிணைத்து மிக சிறப்பாக நம்முடைய தமிழ்நாடு சுற்றுலாத்துறை செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டுக்கென்று தமிழ்நாடு சுற்றுலா ஊக்குவிப்பு வசதி சட்டம் என்கிற சட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்க வேண்டும் என்று ஆணையிட்டு அந்த சட்டமும் உருவாக்கப்பட உள்ளது. சுற்றுலாத்துறை திட்டங்களை அடையாளம் காணுகிற வகையிலேயும் அவற்றையெல்லாம் உருவாக்குகிற வகையிலே ஒப்புதல் அளித்தல், செயல்படுத்துதல் ஆகியவற்றிற்கான ஒழுங்குமுறை கட்டமைப்பை செயல்படுத்துவதை இந்த சட்டம் நோக்கமாக கொண்டு முகாம் சுற்றுலா, சாகச சுற்றுலா, ஹோம் ஸ்டே போன்ற பல்வேறு சுற்றுலா ஏற்பாட்டாளர்களின் பதிவு மற்றும் நெறிமுறைகளை முறையாக இந்த சட்டம் நிர்ணயித்து வழிவகுத்து தமிழ்நாடு சுற்றுலாத்துறை எதிர்காலத்திலே சிறந்து அமைவதற்காக இந்த சட்டம் வழிகாட்டியாக திகழ உள்ளது.
Hi, this is Minna. Like, share, subscribe. News 10 Tamil.